Praise the Lord. ஒரு மரம் வெட்டி மரம் வெட்டும் போதெல்லாம் ஆதாம திட்டிக்கிட்டே இருப்பாராம். ஆதாம் அன்னைக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததுனால தான் அன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அன்னைக்கு அவர் கீழ்ப்படிஞ்சிருந்தாருன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட தேவையே இல்லையேன்னு எப்போல்லாம் அவர் உழைக்கிறாரோ அப்போல்லாம் ஆதாமை திட்டுவாராம். இது அந்த வழியாக வந்து ஒரு போதகர் கேட்டுகிட்டே இருந்திருக்கிறார். அந்த போதகர் அந்த மரவெட்டிகிட்ட பார்த்து, என்னப்பா நானும் ரொம்ப நாளாக உன்னை வாட்ச் பண்ணுறேன், நீ இப்படி ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஆதாமை திட்டிகிட்டே இருக்கியே என்னவா அப்படின்னு அந்த மரவெட்டியை பார்த்து இந்த போதகர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த மரவெட்டி சொன்னார், ஆமாங்கய்யா, அவர் அன்னைக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால தான் இன்றைக்கி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீங்கள் நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறோம் இல்லையா, நான்லாம் பாருங்கள் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அந்த மரவெட்டி சொன்னாராம். அதுக்கு அந்த போதகர் ஒரு சின்ன பொட்டலத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்து, இந்தாப்பா அதை நீ பத்திரமா வச்சிரு, நான் போயிட்டு சாயங்காலம் வந்து இதை வாங்கிக்கிறேன். ஆனால் முக்கியமான கண்டிஷன், அதை நீ பிரித்து பார்க்கக்கூடாது, அதை என்ன இருக்குன்னு நீ பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படின்னு நான் சாயங்காலம் வர வரைக்கும் நீ பிரிக்காமல் வச்சுருந்தேன்னா உனக்கு 5000 ரூபா பரிசு அப்படின்னு அந்த போதகர் சொல்லிட்டு போயிட்டார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, 5000 ரூபா பரிசு கிடைக்க போதா அப்படின்னு. அதை விட இன்னொரு ஒரு விஷயம், அந்த 5000 ரூபாய் விட இதில் என்னமோ இருக்கு போல, ஆனால் அதை திறந்து பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வந்துச்சு. ரொம்ப அடக்கி வச்சிருந்தாரு, அவர் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி திறந்து பார்ப்போமே அப்படின்னு லைட்டாக திறந்தாரு பாருங்க, அவ்வளோதான், உள்ளேருந்து ஒரு சுண்டலி குதிச்சு ஓடிடுச்சு. சாயங்காலம் வேலையாச்சு, வந்தார் போதகர். வந்து இந்த மரவெட்டிகிட்ட கேட்குறாரு, என்னப்பா என்னாச்சு? மரவெட்டி நடந்ததை சொன்னார். அதுக்கு அந்த போதகர் சொன்னார், ஆதாம் கீழ்ப்படியாமல் போனது இருக்கட்டும்பா, நீ எப்படி அப்படின்னார். அந்த நேரத்தில் அவருக்கு ரொம்ப குற்ற உணர்வாகி, ச்சே, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நான் கீழ்ப்படியாமல் இருக்கனே, எனக்குள்ளேயும் இந்த பலவீனம் இருக்குது, என்னைக்கோ ஆதாம் அந்த தப்பு பண்ணிட்டாருன்றதுக்காக நான் இன்னைக்கும் அவரை நான் ரொம்ப திட்டிருக்கிறேனே அப்படின்னு குற்ற மனசாட்சியாகி ரொம்ப வேதனைப்பட்டான். அன்னையிலேருந்து ஆதாம் மட்டும் இல்லை, அவர் வேறு யாரையுமே குறை சொல்கிறது இல்லையா. ஸோ இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு குற்றங்களை நமக்கு பண்ணியிருப்பாங்க, யாரோ பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம இன்றைக்கும் நம்ம என்ன செஞ்சுருப்போம், அன்னைக்கு நீ பண்ண பார்த்தியா, அன்னைக்கு நீ பண்ண பார்த்தியா அப்படின்னு அதை நம்ம குத்தி காண்பிட்டே இருப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 6:14, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். எவ்வளோ அருமையான வசனம் பாருங்க. மனுஷருடைய தப்பிதங்களை நம்ம அவங்களுக்கு மன்னிச்சாதான் உங்கள் பரமபிதா உங்களை மன்னிப்பார் அப்படின்னு வேதம் அழகா சொல்லுது. ஸோ நம்ம யாரையும் குறை கூறாம, யாரையும் திட்டாம அவங்கள மன்னிக்க கற்றுக்குவோம்.
இந்த புத்தாண்டில் கூட இந்த ஒரு உறுதியாய் நம்ம பற்றிக்கொள்வோம். நம்ம பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்வோம். நம்ம மன்னிச்சாதான் நாம் மன்னிக்கப்படுவோம் இல்லையா? இந்த அற்புதமான வேளையில் இதை நம்ம உறுதியாய் பற்றிக்கொள்வோம். இந்த புத்தாண்டு ஒரு அருமையான ஒரு புத்தாண்டை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you. God bless you. Bye bye.